எஸ்டிஆரோட 50வது படத்தை பத்தின அப்டேட் வெளியாகி இருக்கு.
சிலம்பரசன் அடுத்தடுத்து படங்கள் நடிச்சாலும் அவரோட ரசிகர்கள் மட்டும் இல்லாம Kollywoodல பலரும் ஆவலோடு எதிர்பார்க்கிற படம்னா STR 50 தான். ரஜினிகாந்த், கமல்ஹாசன், தயாரிப்பாளர் தாணுன்னு பல ஜாம்பவான்கள் புகழ்ந்து தள்ளியிருக்க கதை கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் படத்துக்கு அப்புறம் ஒரு செம கதையோட வெறியோட வெயிட் பண்ணிட்டு இருக்காரு தேசிங் பெரியசாமி. முன்னாடி கமலோட ராஜ்கமல் நிறுவனம் இந்த படத்தை தயாரிக்கிறதா இருந்தப்போ கடைசி நேரத்துல அவங்க விலக தன்னோட பிறந்தநாள் அப்போ STR 50 படத்தை தானே தயாரிக்க போறதா சிலம்பரசன் அறிவிச்சாரு. இப்படி இருக்க தக் லைஃப் நிகழ்ச்சி அப்போ பேசின கமல்ஹாசன் இந்த படத்துல சிலம்பரசன் நடிக்க வைப்பதற்காக STR 50 படத்தை கைவிட வேண்டிய நிலை வந்ததா ஒரு தயாரிப்பாளரா சொன்னாரு. தொடர்ந்து தயாரிப்பாளரா பேசின சிலம்பரசன் இந்த கதை மேல நம்பிக்கை இருக்கிறதுனால தயாரிப்பாளர் ஆயிட்டதா சொன்னாரு. மேலும் சிவாஜி, கமல், அஜித் மாதிரி STR 50 படத்துல பெண் வேடத்துல சிலம்பரசன் நடிக்க போறதையும் உறுதியா சொல்லிட்டாரு.
மனுஷன் எத்தனை படத்துல கமிட் ஆகியிருக்காரு அப்படின்னு நம்ம எல்லாரையும் வியக்க வச்சுட்டாரு நடிகர் டி.
ராயன் படத்தை இயக்கி நடிச்சு முடிச்ச தனுஷ் அடுத்தடுத்து பல படங்கள்ல கமிட் ஆனாரு. இட்லி கடை படத்தை இயக்கி நடிச்சிருக்க தனுஷ் மறுபக்கம் நடிகரா ரொம்ப பிஸியா சுத்திட்டு இருக்காரு. தெலுங்குல சேகர் கம்முலா இயக்கத்துல குபேரா படத்துலயும் பாலிவுட்ல ஆனந்த்ராய் இயக்கத்துல தேரே இஷ்குமே படத்துலயும் நடிச்சிருக்காரு. அருண் மாதேஸ்வரன் இயக்கத்துல இளையராஜா பயோபிக்ல நடிக்கிறதா அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த படம் எந்த ஸ்டேஜ்ல இருக்குன்னு தகவல் வரல. இது இல்லாம போர் தொழில் பட இயக்குனர் விக்னேஷ் ராஜாவுடனும் அமரன் பட இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமியுடனும் இணைய போறதா தகவல் வெளியாச்சு. இது இல்லாம பைசன் படத்துக்கு அப்புறம் மாரி செல்வராஜ் இயக்கத்துல நடிக்க போறதாவும் அறிவிக்கப்பட்டது. இது இல்லாம லப்பர் பந்து இயக்குனர் தமிழரசன் கூட தனுஷ் இணைய போறதா இட்லி கடை பட தயாரிப்பாளர் ஒரு நிகழ்ச்சியில சொல்லியிருக்காரு. சமீபத்துல நிகழ்ச்சியில பேசின வெற்றிமாறன் வாடிவாசல் படத்துக்கு அப்புறம் தனுஷோட இணைய போறதா அறிவிச்சாரு. இப்படி இருக்க மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் வாழ்க்கைய பத்தி கலாம் என்ற பேர்ல ஆதிபுருஷ் பட இயக்குனர் ஓம் ராவத் இயக்க போறதா அறிவிச்சிருக்காங்க. இதுல கலாமா தனுஷ் நடிக்க போறதா போஸ்டர் மூலமா சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் 10 படங்கள்ல தனுஷ் கமிட் ஆக சினிமா வட்டாரத்துல அவரை வியந்து பார்த்துட்டு வராங்க.
கேன்ஸ் விழாவில் பயங்கர ஸ்டைலா வலம் வந்துகிட்டு இருக்காங்க ஜான்வி கபூர்.
பாலிவுட்ல ஃபேமஸான ஹீரோயினா வலம் வர ஜான்வி கபூர் தேவரா படம் மூலமா தென்னிந்தியாவிலையும் கலக்குனது மட்டும் இல்லாம ஆல் இந்தியா அளவுல அபிமான நட்சத்திரமா உருவெடுத்துட்டாங்க. ஃபேஷன்ல அதிகம் நாட்டம் கொண்ட ஜான்வி தான் நடிச்ச ஹோம் பவுண்ட் படத்துக்காக கான் திரைப்பட விழாவில செம லுக்ல என்ட்ரி கொடுத்தாங்க.
இந்த கான் விழாவில மட்டும் செம ஸ்டைலான 5 லுக்ல ஜொலிச்சாங்க ஜான்வி. லேட்டஸ்டா சாரி கிளாட் லுக்ல வெள்ளை ட்ரெஸ்ல ஜான்வி எடுத்த போட்டோ ஷூட் செம வைரல். குறிப்பா இன்ஸ்டால ஜான்வி போட்டோஸ ஷேர் பண்ண லைக்ஸ் பறக்குது.
தீபிகா படுகோனே ஒரு பெரிய படத்துல இருந்து நீக்கப்பட்டதாகவும், ஆனா அதே சமயத்துல இன்னொரு ஒரு பெரிய படத்துல கமிட் ஆகி இருக்கிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு.
அர்ஜுன் ரெட்டி அனிமல் பட இயக்குனர் சந்தீப் ரெட்டி வங்கா இயக்குற ஸ்பிரிட் படத்துல பிரபாஸ்க்கு ஜோடியா ஒப்பந்தமானாங்க தீபிகா படுகோன். தீபிகா சார்ந்த காட்சிகள் படமாக்கப்பட்டு வந்ததா தகவல் பரவிய நிலையில இப்போ அவர் படத்துல இருந்து விலகியதாவும் ஏன் தீபிகா நீக்கப்பட்டதாவும் கூட தகவல்கள் சுத்திக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே தீபிகா தாய்மை அடைஞ்சதுனால ஷூட்டிங் தள்ளி போக பின்னர் பிரபாஸ் காயம் காரணமா ஷூட்டிங் ரொம்பவே தள்ளி போச்சு. திருப்பியும் ஷூட்டிங் தொடங்கினாலும் தீபிகா ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் தான் நடிப்பேன், அதுக்கு மேல நடிக்க மாட்டேன்னு சொன்னது மட்டுமில்லாம இதுவரை இல்லாத அளவுக்கு 20 கோடி ரூபாய் சம்பளம் கேட்டதாவும் பாலிவுட் செய்தி நிறுவனங்கள் செய்தி வெளியிட்டு வராங்க. இதோட தெலுங்கு வசனத்தை பேசி நடிக்க மாட்டேன்னு தீபிகா நிபந்தனை விதிச்சதாகவும் சொல்லப்படுது. தீபிகாவோட நிபந்தனை பிடிக்காதனால ஸ்பிரிட் படத்துல இருந்து தீபிகாவை படக்குழு நீக்கி விட்டதா பாலிவுட் வட்டாரங்கள் சொல்லிட்டு வராங்க. இது பத்தி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வரலாம்னு சொல்லப்படுது. அப்படியே கட் பண்ணா அட்லி அல்லு அர்ஜுன் இணையிற மிகப்பெரிய பட்ஜெட் படத்துல தீபிகா படுகோன் நடிப்பது கிட்டத்தட்ட உறுதியாகிடுச்சுன்னு இங்க ஒரு தகவல் சுத்திட்டு வருது. 2-3 நாளா தன்னை பற்றிய செய்தி அதிகம் உலாவுறதுனால சோசியல் மீடியால ஹாட் டாபிக்கா இருக்காங்க தீபிகா படுகோன்.
தக் லைஃப் படத்திலிருந்து சூப்பரான அப்டேட்டை கொடுத்திருக்காரு நம்ம மணிரத்னம். தக் லைஃப் படம் ஜூன் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்க படக்குழு செம்ம ப்ரமோஷன்ல இறங்கிட்டு இருக்காங்க. இதுல த்ரிஷாவோட ரோல் பலரோட கவனத்தை இருக்க, இதுவரை அவர் நடிச்சதுல இருந்து டோட்டலா வித்தியாசமா இருக்கும்னு மணிரத்னம் சொல்லியிருக்காரு. அவரோட கேரக்டர் படத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம்னு மணிரத்னம் கூறியிருக்காரு. ஜிங்குச்சா பாட்டுல சானியா மல்ஹோத்ரா டான்ஸ் பலரை ரசிக்க வைக்க அவங்களோட ரோல் பத்தியும் கேள்வி எழுந்துச்சு. கடைசியில அவர் கேமியோ மட்டும்தான்னு பாட்டுல மட்டும்தான்னு வருவாங்கன்னு சொல்லி முடிச்சிட்டாரு மணிரத்னம்.